ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? பூரி சுடுற எண்ணெயில் கொஞ்சமாக உப்பு போட்டு பாருங்கள், ஷாக் ஆகிடுவீங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்மளோட சேனலில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to kitchen tips in Tamil. நம்ம வீட்டில் பூரி செய்யும்போது அதிகமாகவே எண்ணெய் யூஸ் ஆகும். பூரி செய்கிற எண்ணெயில் கொஞ்சமாக உப்பு போட்டு பாருங்கள், எண்ணெய் அதிகமாக குடிக்காது. பூரி எப்போவுமே ரொம்ப பெருசாக தேய்க்காமல் சின்னதாக தேய்ச்சி போட்டோன்னா எண்ணெய் வந்து ரொம்ப காலியாகாது. பூரி எடுத்து வைக்கிற ஹாட் பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு அதுக்கு மேலே நம்ம பூரியை வைக்கும்போது அதிகப்படியான எண்ணெய் எல்லாமே அந்த டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிக்கிறோம். பூரி எப்போவுமே கிறிஸ்பியாகவே இருக்கும். பூரி சுடும்போது ரொம்ப அகலமான பாத்திரத்தில் இல்லாமல் கொஞ்சம் குறுகலான பாத்திரத்தில் ஊற்றி செய்யும்போது அதிகமான எண்ணெய் யூஸ் ஆகாது. நம்ம குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது சில நேரத்தில் அதுலேருந்து அதிகமாகவே தண்ணி லீக் ஆகும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு விசில்லையும் அந்த வாசர்லையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டோம்னா தண்ணி வந்து வெளியேறாது. தண்ணியுமே நம்ம அளவாக வைக்கும்போது குக்கர்லேருந்து தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி பெல்ட்டுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டோம்னா சைட்லேருந்து வர தண்ணியுமே லீக் ஆகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். பெல்ட்டு லூஸ் ஆயிடுச்சுன்னா அதை கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டைட் ஆகிடும். பருப்பு வேக வைக்கும்போது அது கூடவே எண்ணெயும் கொஞ்சமாக வெந்தயமும் சேர்த்து போடும்போது சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீ போடும்போது அது கூட மிளகு, ஏலக்காய், கொஞ்சம் இஞ்சி இது எல்லாத்தையும் தட்டி போட்டு டீ போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குளிர் சீசனில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டீயில் மிளகு சேர்த்துருக்கிறதுனால இந்த குளிர் சீசனில் சளி பிடிக்காமல் இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மார்கழி மாதம் பிறந்துருச்சு. வீட்டு வாசலில் மாக்கோலம் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஒரு ஃபெவிக்கால் பாட்டிலில் இந்த மாவை ஊற்றி நமக்கு பிடிச்ச கோலத்தை போட்டுக்கலாம். இது காஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே மங்களகரமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே ஒரு ஈஸியான வேலை இது. ஒரு 10 நிமிஷத்தில் கோலம் போட்டு முடிச்சிடலாம். நம்ம கையே படாமல் பாட்டில் வச்சு போடுறதுனால ரொம்பவே அழகாகவும் வரும். இதில் நம்ம கலர் கோலமாக போடணுன்னா அரிசி மாவில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் குங்குமம் கலந்து கலர் கோலமாகவும் நம்ம போடலாம். பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு மங்களகரமாக இருக்கும். மாக்கோலம் போட்டோன்ற ஒரு திருப்தியும் நமக்கு இருக்கும். இன்றைக்கி கோவக்காயை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்கிற கோவக்காய் இதில் போட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, 1.5 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை இதில் கலந்துக்கலாம். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கனால டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இது யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு பெர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும்.
ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.